தமிழக வெற்றி கழகத்தோட இரண்டாவது மாநில மாநாடு சம்பந்தமா ஒரு அப்டேட் பாத்தீங்கன்னா கிடைச்சிருக்கு. சோ அது என்ன அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். தமிழக வெற்றி கழகத்தோட முதல் மாநாடு வரலாறு படைக்கக்கூடிய ஒரு மாநாடு அமைஞ்சது அப்படிங்கறதுல சந்தேகமே இல்ல. இப்ப வரைக்கும் அந்த மாநாட்டுல தளபதி பேசினதை வச்சு சில பேர் கதறிக்கிட்டு இருக்காங்க. நடிகர் விஜய்க்கு எப்படி இவ்வளவு பெரிய கூட்டம் கூடுச்சு அப்படின்ட்டு உளவுத்துறையை வச்செல்லாம் விசாரணை நடத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு முதல் மாநாட்டுல தளபதி ஒரு சம்பவத்தை பண்ணிட்டாரு. இப்படிப்பட்ட சூழல்ல ஒரு தனியார் நியூஸ் சேனல்ல ஒரு அப்டேட் கொடுத்திருக்காங்க. என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜனவரி மாசம் தமிழக வெற்றி கழகத்தோட இரண்டாவது மாநில மாநாடு நடக்க போகுது. விஜய் அதுக்கான வேலைகள்ல இறங்கிட்டாரு. ஆனா எந்த இடம் எந்த தேதியில நடக்க போகுது அப்படிங்கறத இன்னும் முடிவு பண்ணல அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் பாத்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. இந்த நியூஸை கேட்கும் போது பயங்கர ஹாப்பியா தான் இருக்கு. ஆனா யதார்த்தம் என்ன அப்படின்னா, ஜனவரி மாசம் இந்த மாநாடு நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பட் அதுக்கு சுத்தமா வாய்ப்பு இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா தளபதி அடுத்ததா தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் வந்து மக்களை சந்திக்கணும் அப்படிங்கிற ஒரு திட்டத்துல தான் இருக்காரு. அப்படி இருக்கும்போது இரண்டாவது மாநில மாநாடு அதுவும் ஜனவரி மாசத்துல நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி அந்த மீடியால சொல்லியிருக்காங்க. அதுக்கு கொஞ்சம் கூட வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறது தான் என்னோட கருத்து. ஓகே நண்பா, இந்த மாதிரி தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.